Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன ஒரு ஜாப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, BDO ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒன் ஆஃப் the ஒரு கவர்மெண்ட் வெப்சைட்டு. ஸோ இந்த ஒரு வெப்சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹைரிங் வந்து பண்ணுறாங்க. NIRDPR, அதாவது National Institute of Rural Development and Panchayat Raj அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹையர் வந்து பண்ணுறாங்க. என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எங்கேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா National Institute of Rural and Development Panchayat Raj அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் வந்து ஹையர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது 15 விதமான போஸ்டிங் வந்து ஹையர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த ஜாப்புக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து 12th படித்தவங்க, இல்லை டிகிரி படித்தவங்க, டிப்ளமோ, அதாவது டிகிரிக்கு மேலே படித்தவங்க கூட அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் வந்து பண்ணுறாங்க, அப்ளை பண்ணிக்க முடியும். எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட்டும் கிடையாது, எந்த ஒரு ஆன்லைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு போஸ்ட் சார்ஜ் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து இப்போ பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபோட்டோ ஒட்டி ஏதாவது பண்ணணுமா அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே இந்த ஒரு ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த இடத்துல நேஷனல் ரூரல் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் 15/2022 வந்து கொடுத்துருக்காங்க. அதே இது அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்து 18/2022 வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதற்கான போஸ்டிங் நேம் வந்து இந்த இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது மிஷன் மேனேஜர்ஸு, டெபுட்டி டேரக்டர்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, மிஷன் எக்ஸிக்யூட்டிவில் கொடுத்துருக்காங்க, அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்ஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதை பற்றின நாலு ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து அக்கௌண்ட்ஸு ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 13/6/2022 இந்த டேட்டில் வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். லாஸ்ட் டேட் எல்லாமே கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஜாப்புக்கு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரிஜிஸ்டர் அண்ட் அப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை கவனமாக வந்து படித்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து சப்மிட் பண்ணுறவங்க உங்களுடைய சிக்னேச்சரு, இப்போ எப்படி நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கெலாம் நம்ம வந்து ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர்லாம் நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும். ஏதாச்சும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் இன்கம்ப்ளீட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு இடத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல career.nirdpr@government.in அப்படிங்கிற இந்த ஒரு மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக வந்து கவனமாக படித்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இது வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளோட இன்ஃபர்மேஷனாக முதல்ல சப்மிட் பண்ணணும். கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்கூலில் டிசியில் மார்க் ஷீட்லாம் நேம் இருக்கும், அந்த நேமை கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுங்க, உங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்க, உங்களோட இமெயில் ஐடியை கன்ஃபார்ம் பண்ணுங்கள், உங்களுடைய மொபைல் நம்பரு அதே மொபைல் நம்பரை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு இதெல்லாமே க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கிரியேட் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு ஒரு ஆக்டிவேஷன் லிங்க் வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணும்போது நீங்கள் வந்து போட்டுருங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல ஹோம் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு கேண்டிடேட் லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல உங்களுடைய நீங்கள் கிரியேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணிக்கிற முடியும். அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்து ஒவ்வொரு ஜாப்புக்கு தான் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா ஒரு ஜாப்பில் உங்களுக்கு வந்து தாமதமாக ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் தப்பாக நடந்துட்டாலும் 100 ஜாப்பும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக ஒரு நபர்களை வந்து ஒரு ஜாப்புக்கு மட்டுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற வேண்டாம். 2-3 போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்படி வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஒவ்வொரு போஸ்டிங்குமே ஒவ்வொரு விதமான ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க. யாரெல்லாம் ஃப்ரெஷர்ஸ் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. இதில் வந்து எக்ஸாம் வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதுவுமே கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணுறாங்க. ஒரு அருமையான ஒரு கவர்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முதல்ல நோட்டிஃபிகேஷனை கவனமாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். All the best. Thank you. God bless you.